அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து Yoga Mudrasana. அது எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல கால்களை முன்னோக்கி நீட்டிக்கலாம். தண்டாசனா, ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே ஒவ்வொரு காலாக வந்து மடக்கிடலாம். மடக்கிட்டு வஜ்ராசனாக்கு வந்துடலாம். வஜ்ராசனம் நல்லா குதிக்கால் மேலே இப்படி ஏறி உட்கார்ற மாதிரி இருக்கும். இப்போது ரெண்டு கைகளும் முன்னோக்கி நீட்டிட்டு ஒவ்வொரு கையாக வந்து இப்படி பின்னாடி கொண்டு வரோம். கைகள் வந்து அப்படியே வந்து கோத்துக்கலாம். கோத்துட்டு இப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த தோள்பட்டை நல்லா இப்படி மேலேருந்து இப்படி சுழற்சி இப்படி பின்னோக்கி இப்படி கொண்டு வரணும். கொண்டு வந்துட்டு மார்பு பகுதி நல்லா இப்படி விரிச்சிட்டு கைகள் நல்லா இந்த எல்பு நல்லா நீட்டிட்டு இப்போ என்ன பண்ணணும்னா, மூச்சை இழுத்துக்கிட்டே கீழே வரும்போது மூச்சை விட்டுட்டு தலை கீழே வைக்க, நம்மளோட நெற்றி பகுதி கீழே வச்சுட்டு கைகள் வந்து மேல் நோக்கி வந்து நம்ம தூக்க போகிறோம். எவ்வளோ அது தூக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம தூக்கிடலாம். ரெண்டு முட்டி பகுதியுமே கீழே இருக்கணும், நல்லா சேர்ந்து இருக்கணும். கைகள் வந்து நல்லா கொண்டு வரும். சில வினாடிகள். இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த யோக முத்ராசனா பண்ணும் போது ரெண்டு முட்டியுமே சேர்ந்து இருக்கணும், தள்ளி வச்சிடக்கூடாது. அதே மாதிரி வந்து நம்ம முன்னோக்கி குனியும் போது நம்மளோட அந்த பின்பகுதி வந்து இந்த எழுந்துக்க கூடாது, அப்படியே வந்து அந்த குதிக்காலே இருக்கிற மாதிரி வந்து நம்ம பார்க்கணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து நல்லா ஃபார்வர்ட் பெண்ட் பண்ணும் போது நம்மளோட நெற்றி பகுதி வந்து கீழே வரும். சில பேருக்கு வந்து என்ன ஆகும்னா, முன்னோக்கி இப்படி கீழே குனிவாங்க, ஆனால் நெற்றி பகுதி கீழே பட்டுடும், ஆனால் வந்து அந்த பின்பகுதி அப்படியே மேலே தூக்கிடுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் உங்களுக்கு நெற்றி பகுதி கீழே படலனாலும் பரவாயில்ல, எந்த அளவுக்கு வருதோ, அதாவது இது பண்ணிட்டோம்னா இவ்வளோதான் வருதுன்னா இந்த அளவுக்கே வந்து நம்ம வச்சிடலாம். ஆனால் வந்து நம்மளோட பட் வந்து தூக்காத அளவுக்கு வந்து நம்ம பார்த்துக்கணும். கீழே போக முடியறவங்களுக்கு போகலாம். இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட மார்பு பகுதி வந்து சேர்ந்து வந்து இந்த தொடை பகுதியோடு சேர்ந்து வரும்போது நம்மளோட வயிற்று பகுதிக்கு வந்து நல்லாவே வந்து அழுத்தம் கொடுக்கும். இந்த இடத்துல இந்த ப்ரெஷர், இந்த பெல்விக் ரீஜன் இந்த இடத்துல வந்து நல்லாவே வந்து ப்ரெஷர் கொடுக்கும். அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மலச்சிக்கலும் வராது. அதே நேரத்தில் வந்து பெண்களுக்கு அங்கே இருந்தாங்கன்னா அவங்க யூட்ரஸ்க்கு வந்து நல்லாவே வந்து ரொம்ப ஆக்டிவாக வந்து இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா இர்ரெகுலர் பீரியட்ஸோ இல்லை இந்த பிசிஓஎஸோ அதெல்லாம் வந்து வராமல் இருக்கும். அதே நேரத்தில் நம்ம என்ன பண்ணணும்னா, நம்மளோட தோள்பட்டை நல்லா இப்படி எடுத்து இப்படி சுழற்சி பண்ணிட்டு மார்பு பகுதி விரிப்போம். மார்பு பகுதி விரிக்கும் போது பார்த்தோம்னா நம்மளோட இந்த மார்பு கூடுகள் வந்து நல்லாவே விரிவடைஞ்சிட்டு இப்படி வந்து கான்ட்ராக்ட் அண்ட் ரிலாக்ஸ் ஆகும். அப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட மார்புக்கு வந்து ரொம்பவே நல்லது, ஹார்ட்டுக்கும் சரி லங்ஸுக்குமே வந்து நல்லது. கைகள் மேல் நோக்கி தூக்குறதுனால பார்த்தீங்கன்னா நம்மளோட பிளட் சர்க்குலேஷன் வந்து கைகளுக்கு நல்லாவே போகும். இதுலேயே வந்து நம்ம இன்னொரு வேறுபாடு வந்து பார்க்க போகிறோம். அதாவது என்னன்னா, இந்த ஃபர்ஸ்ட் பயிற்சியில் வந்து பண்ணும் போது நம்மளோட நெற்றி பகுதி அப்படியே கீழே வந்துருச்சு, நம்மளோட பட்டு வந்து அப்படியே இதில் உட்காந்த மாதிரி இருக்கும். அடுத்த வேறுபாடு வந்து என்னன்னா, நம்ம நெற்றி பகுதி கீழே வைப்போம், நம்ம பட்டை வந்து ஃபுல்லாக மேல் நோக்கி வந்து தூக்குவோம். இப்போ அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதே மாதிரி தான் இப்போ வஜ்ராசனால உட்காந்துட்டு ரெண்டு கைகளுமே ஒவ்வொரு கையாக பின்னாடி கொண்டு போயிட்டு கைகள் வந்து கோத்துக்கலாம். தோள் பற்றி நல்லா இப்படி சுழற்சி பின்னோக்கி வந்துட்டு மார்பு பகுதி விரித்து அதே மாதிரி தான் இப்படி கொண்டு வரோம். நெற்றி பகுதி கீழே வைக்கிறோம். இந்த பட்டை வந்து நல்லா நேராக வந்து இப்படி மேலே தூக்குறோம். தூக்கும் போது பார்த்தோம்னா நம்ம நெற்றி பகுதி இருந்தது வந்து நம்மளோட உச்சந்தலைக்கு வந்து கீழே வந்துடும். இதுலேயே சில வினாடிகள் இருக்கலாம். கால்கள் வந்து தொண்ணூறு டிகிரியில் இருக்கணும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. பொறுமையாக வந்து அப்படியே வந்து பட்டை வந்து ஹீல் மேலே வச்சுட்டு மேலே வந்து வேஞ்சுவோம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த ரெண்டாவது வேறுபாடு இதை செய்யும் போது பார்த்தோம்னா நம்ம நெற்றி பகுதி கீழே வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்மளை பட்டு மேலே தூக்கும் போது நம்மளோட இந்த உச்சந்தலை வந்து கீழே வந்துடும். சில பேருக்கு வந்து உச்சந்தலை கீழே அழுந்தா தலை சுத்துற மாதிரியோ இல்லை தலை வலிக்கிற மாதிரியோ இருக்கும். ஆனால் ஸ்டில் வந்து நீங்கள் மேலே ஏஞ்சிக்கும் போது பார்த்தீங்கன்னா கண்களை மூடிக்கிட்டே திரும்ப மேலே ஏஞ்சி வந்தீங்கன்னா அந்த ரிலா அது டக்குன்னு வந்து அந்த தலை சுத்துற மாதிரிலாம் வந்து உங்களுக்கு இருக்காது. அந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணலாம். இப்போ உச்சந்தலை கீழே நல்லா அழுந்தார என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட தலை பகுதிக்கு வந்து நல்ல பிளட் சர்க்குலேஷன் வந்து நல்லாவே போகும். அதனால முகப்பொலிவாக இருந்தாலும் சரி இல்லை வந்து எல்லாத்துக்குமே வந்து ரொம்பவே நல்லது. இன்னும் ஒரு முறை வந்து இதை செஞ்சிடலாம். தோள்பட்டையை நல்லா இப்படி சுழற்சி பண்ணிட்டு மாறுபகுதி விரிச்சு இப்படி கொண்டு வரும். சில வினாடிகள். இந்த கைகள் வந்து பின்னோக்கி எடுத்துகிட்டு போகிறதுனால வந்து பார்த்தோம்னா நமக்கு இந்த தோலில் வந்து கொஞ்சம் வலி இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா முடிச்சதுக்கு அப்புறமேட்டு கைகள் வந்து நல்லாவே வந்து இப்படி சுழற்சி பண்ணிடலாம். இப்போ எப்படி ஒரு ஆசனா பண்ணணும்னா அதுக்கு வந்து மாற்று ஆசனம் வந்து பண்ணுறோம். அந்த மாதிரி இது கைகள் பின்னோக்கி தூக்கும் போது கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து வலிக்க செய்ய தான் செய்யும். அதனால உடனே இப்படி ரிலாக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த வலி வந்து போயிடும். இந்த ஆசனத்தை செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.